Hi friends, welcome to Learn with Sheeba channel. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் typewriting Tamil senior அலுவல் முறை நடவடிக்கைகள் இந்த கடிதத்தோட ஃபார்மேட்டை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஹெட்டிங்கான கால்குலேஷன், தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் நடவடிக்கைகள். இப்போ இதுக்கான கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம மார்ஜின் எப்படி வைப்போம்? லெஃப்ட் சைடில் பத்து, ரைட் சைடு அறுபது வரைக்கும் மார்ஜின் செட் பண்ணிப்போம். அதுக்கான கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா ஃபார்மேட் பிரகாரம் ஐம்பது, சரிங்களா? ஃபார்மேட் பிரகாரம் ஐம்பது எடுத்துக்கோங்க. அதோட கவுண்டிங் தமிழ்நாடு பள்ளி கல்வி இயக்குனரின் நடவடிக்கைகள், அதோட கவுண்டிங் எவ்வளோ டிஜிட்டில் இருக்குது? முப்பத்தி நாலு. மைனஸ் பண்ணுறோம் பதினாறு, டூவால் டிவைட் பண்ணால் எட்டு, அதை டென்னால் ஆட் பண்ணால் பதினெட்டு, பதினெட்டு அப்படிங்கிற வேல்யூ வந்துட்டு கிடைக்கும். அப்போ பதினெட்டாவது டிகிரியில் இந்த ஃபஸ்ட்டு ஹெட்டிங் அடிக்கிறோம், சரிங்களா? அடுத்த கால்குலேஷன், இந்த முன்னிலைன்னு வந்திருக்கு இல்லையா, இந்த முதல் வரியை எடுத்துக்கோங்க, இது வேண்டாம், முதல் வரியை எடுத்துக்கோங்க கால்குலேஷனுக்கு. ஸோ முன்னிலையிலேருந்து எம்ஏ வரைக்கும் எவ்வளோ கவுண்டிங்கில் இருக்குது அப்படிங்கிறது, சரிங்களா? அப்போ அதுக்கான கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் ஃபார்மேட் பிரகாரம் ஐம்பது, அதோட கவுண்டிங் முப்பத்தி ரெண்டு, மைனஸ் பண்ணுறோம், டூவால் டிவைட் பண்ணுறோம், டென்னால் ஆட் பண்ணுறோம், அப்போ பத்தொன்பது. பத்தொன்பதாவது டிகிரியில் முன்னிலை அப்படிங்கிற வரி வந்துட்டு அடிப்போம். அடுத்து பாருங்கள், இங்கே குட்டி குட்டி கோடு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எவ்வளோ கவுண்டிங்கில் இருக்குது? அஞ்சு கோடு கொடுத்துருக்காங்க. அப்போ இதுக்கான கால்குலேஷன் இதுவும் சென்டராக தான் இருக்குது. ஹெட்டிங்கு இது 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 எல்லாமே சென்டரில் இருக்கனால நம்ம கால்குலேஷன் போடுறோம், சரிங்களா? அப்போது இதோட கவுண்டிங் வந்துட்டு ஃபைவ், ஃபார்மேட் பிரகாரம் ஐம்பது எடுக்கிறோம், அதோட கவுண்டிங் அஞ்சு, மைனஸ் பண்ணுறோம், ஃபார்ட்டி ஃபைவ் வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும்? டூவால் டிவைட் பண்ணணும். நாற்பத்தி அஞ்சு டூவால் டிவைட் பண்ணால் என்ன வரும்? ஆன்சர் பாயிண்டிங்கில் வரும். அப்போ நாற்பத்தி ஆறாக மாற்றிக்கோங்க. இந்த நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஆறாக மாற்றிட்டு டூவால் டிவைட் பண்ணிவிட்டு டென்னால் ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ முப்பத்தி மூணு, முப்பத்தி மூணாவது டிகிரியில் இந்த லைன் வந்துட்டு அடிப்போம், சரிங்களா? அந்த கோடு வந்துட்டு போடுவோம். அடுத்த கால்குலேஷன் பாருங்கள், நாள் பத்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்குது, சரிங்களா? இது எல்லாமே சென்டராக இருந்தது. ஸோ அதுக்கு ஒரு மெத்தட் வந்துட்டு யூஸ் பண்ணோம். இது வந்துட்டு ரைட் சைடில் இருக்குது. இதுக்கான கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு மார்ஜின் பாருங்கள் அறுபது, அதை அப்படியே எடுத்துக்கோங்க. ரைட் சைடு மார்ஜின் அறுபது மைனஸ் இதோட கவுண்டிங் எவ்வளோ டிஜிட்டில் இருக்குது அப்படிங்கிறது, அப்போ பதினேழு, அதோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா பதினேழு, மைனஸ் பண்ணிங்கன்னா நாற்பத்தி மூணு. அப்போ நாற்பத்தி மூணாவது டிகிரியில் இதை வந்துட்டு அடிப்பீங்க, ஓகேங்களா? இப்போது தமிழ்நாடு பள்ளிக்கல்வி இயக்குனரின் நடவடிக்கைகள் நம்ம ஃபைன் பண்ண டிகிரி பதினெட்டு, பதினெட்டாவது டிகிரியில் அடிக்கிறீங்க. அதுக்கு கீழேயே இந்த கோடு போடுறீங்க, சரிங்களா? இந்த லைனை அடித்து முடிக்கிறீங்க. அடுத்த லைன் வருவீங்க இல்லையா, அதுக்கு கீழேயே இந்த கோடு வந்துட்டு நீங்கள் போட்டுறணும்.
அடுத்து டபுள் டிக். டபுள் டிக் அப்படிங்கிறப்போ என்ன அர்த்தம்? இப்போ இந்த லைன் அடிச்சிட்டிங்க, அடுத்த லைன் வர்றீங்க, அங்கே அடிக்கக்கூடாது, அதுக்கு அடுத்த லைனில் நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். சரிங்களா? அப்போ அங்கே ஸ்பேஸ் வரும் இல்லையா, அதுதான் டபுள் டிக். சரிங்களா? இப்போ முன்னிலை, இந்த முன்னிலைக்கான கால்குலேஷன் பார்த்தோம் இல்லையா, அது என்னது? பத்தொன்பதாவது டிகிரி. அப்போ பத்தொன்பதாவது டிகிரியில் முன்னிலை, அதாவது பத்தொன்பதாவது டிகிரியில் முன்னிலை, மூ அப்படிங்கிறது முன்னிலைங்கிறத ஸ்டார்ட் பண்ணுறோம். முன்னிலை அப்படிங்கிறத அடிங்க, கோலன், கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ். எப்போவுமே திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் வரும், மறந்துடாதீங்க. அடுத்து கோ ராமநாதன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, பேர் கொடுத்துருக்காங்க. இந்த பெயரில் இன்ஷியல் வந்துட்டு கோ, இன்ஷியலுக்கு அப்புறம் எப்போவுமே ஒரு ஸ்பேஸ் வரும், இது நீங்கள் வந்துட்டு மறந்துடக்கூடாது. அப்போ இங்கே திரு டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், கோ டாட்க்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், ராமநாதன் கமா, கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், எம்ஏ அப்படிங்கிறத அப்படியே அடிங்க. சரிங்களா? இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? இது வந்துட்டு டிகிரி அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. ஒருவேளை பிஏ எம்ஏ அப்படி கொடுத்துருக்காங்கன்னு வைங்க, பிஏ அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா பிஏக்கு அப்புறம் இந்த மாதிரி கமா கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த கமாக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு அப்புறம் எம்ஏன்னு அடிக்கணும். ஜஸ்ட் சொல்லிடுறேன், தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல எங்கேயுமே டிகிரி அதாவது ஸ்பேஸ் வராது. சரிங்களா? ஓகே, இது எந்த டிகிரி நம்ம பார்த்துட்டோம், பத்தொன்பதாவது டிகிரியில் இதை அடிச்சிடுறோம். அடுத்த லைன் வாங்க. சரிங்களா? அடுத்த லைனில் இந்த கோடு வந்துட்டு போடணும். கரெக்டாக மூக்கு நேராக வச்சு லா வரைக்கும் போடுங்க. சில பேர் என்ன மிஸ்டேக் பண்ணுறாங்கன்னா இந்த கோலனுக்கும் சேர்த்து கோடு போடுறாங்க, அது தப்பாக தான் கன்சிடர் ஆகும். சரிங்களா? மூக்கு நேராக வைங்க, இந்த மூக்கு நேராக கோடு அப்படியே போடுங்க, லா வரைக்கும் போடுங்க, முன்னிலை அது வரைக்கும் அண்டர்லைன் பண்ணுற மாதிரி அது அர்த்தம். அப்போ அண்டர்லைன் பண்ணுறோம் நம்ம, அந்த கோடு வந்து போடுறோம். தீக்கு நேராக பள்ளி கல்வி இயக்குனர் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணணும். தீக்கு நேராக தான் பா வரணும், மறந்துடாதீங்க, இங்கே அடிச்சிடாதீங்க, தப்பாயிரும். தீக்கு நேராக பள்ளி கல்வி இயக்குனர் அப்படிங்கிறத போட்டு டாட் வைக்கிறோம். ஸோ இதுக்கான கால்குலேஷன் பார்த்தோம் இல்லையா, மூணாவது கால்குலேஷன் அது என்னது? முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணாவது டிகிரியில் இந்த அஞ்சு கோடு வந்து போட்டுருங்க. அடுத்து டபுள் டிக் விடுங்க, இங்கே வந்துருங்க. பத்தாவது டிகிரியில் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். நா டாட் கா டாட் என் அப்படிங்கிறத அடிங்க, ஃபுல்லாகவே அடிங்க. இங்கே ஒரு ஸ்பேஸ் விடுங்க, நம்பர் அடிங்க. நான்கு ஒன்று எட்டு இரண்டு ஸ்லாஷ் கொடுக்குறோம், எட்டு ஐந்து. இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? அடுத்து இங்கே வந்துருங்க. ஸோ இதுக்கான கால்குலேஷன் நம்ம பார்த்தோம் இல்லையா, அறுபதுல டைரெக்டாக மைனஸ் பண்ணியிருப்போம், ஏன்னா ரைட் சைடில் இருக்கனால. நாற்பத்தி மூணாவது டிகிரியில் நாள் பத்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு டாட். அடுத்து இங்கே டபுள் டிக் விடுறோம், இங்கே வந்துடுறோம். இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு இப்போது மார்ஜின் பத்து டு அறுபது, இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது டு ஐம்பது.
சரிங்களா? இருபதாவது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுங்க. பொருள் அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு எழுத்து இருபதாவது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஐம்பதுக்குள்ளே முடிச்சிடணும். ஐம்பதாவது டிகிரிக்குள்ளே முடிச்சிடணும். அறுபது டிகிரின்னு நினைக்கக்கூடாது. ஐம்பதாவது டிகிரிக்குள்ளே இந்த இந்த கண்டென்ட் எல்லாமே, அதாவது அந்த பொருள் பார்வை இந்த ரெண்டு இதுவுமே வந்துட்டு ஐம்பதாவது டிகிரியில் முடிக்கணும். ஒன்று ரெண்டு லெட்டர் வேணால் நம்மளுக்கு தள்ளி போகலாம். இப்போ இது வரைக்கும் நீங்கள் அடிச்சிட்டிங்க. ஆசிரியர் அப்படிங்கிறப்போ ஆசி ரீன்னு அடிச்சிட்டிங்க. இதோட ஐம்பதாவது டிகிரி முடியுது. இதையும் அடிக்கணும். இதை அடித்தா தான் இந்த வார்த்தை முழுமையடையும். அப்படிங்கிறப்போ இந்த ரெண்டு லெட்டர் வந்து நீங்கள் எக்ஸ்டெண்டட் பட்டன் இருக்கும் இல்லையா, அதை யூஸ் பண்ணி அடிச்சுக்கலாம். ஐம்பதாவது டிகிரிக்கு ஒன்று ரெண்டு லெட்டர் வேணால் எக்ஸ்டெண்ட் ஆகலாம். ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி இரண்டாவது டிகிரி வரைக்கும் வேணால் அடிக்கலாம். ரொம்ப ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு ஐம்பத்தி ஏழுன்னு போயிடுச்சுன்னா அந்த வார்த்தை எல்லாமே தப்பாக தான் கன்சிடர் ஆகும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போது பொருள் கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ், மேல்நிலை கல்வி ஸ்பேஸ், ஹைஃபன் ஸ்பேஸ், ஹைஃபனுக்கு முன்னாடி பின்னாடி ஒரு ஸ்பேஸ். சரிங்களா? அது அப்படியே அடிங்க. ஸோ ஐம்பதாவது டிகிரி வரைக்கும் தான் நம்ம அடிக்கணும், மறந்துடாதீங்க. அடுத்து இதுக்கு நேராக தான் அடிக்கணும். சில பேர் இங்கே கொண்டு வந்துடுறாங்க, அது தப்பாயிரும். இந்த இதுக்கு நேராக தான் அடிக்கணும். கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் விட்டு தான் அடிக்கிறோம் இல்லையா, இந்த எழுத்துக்கு நேராக தான் அடுத்தது அடிக்கணும். எப்போவுமே ஹைஃபனுக்கு முன்னாடி பின்னாடி இந்த இடத்துல எல்லாம் ஸ்பேஸ் வரும். சரிங்களா? ப்ளஸ் டூ இங்கே வந்துட்டு ப்ளஸ் ஹைஃபன் டூ இங்கே ஸ்பேஸ் வராது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஹைஃபன்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கெல்லாம் நம்ம முன்னாடி பின்னாடி ஒரு ஸ்பேஸ் வர்றோம். ஓகேங்களா? அடுத்து டபுள் டிக், இதுவும் பார்த்தீங்கன்னா இருபதாவது டிகிரியில் ஸ்டார்ட் பண்ணுறோம். கோலனுக்கு அப்புறம் ஒரு ஸ்பேஸ் ஃபுல்லாக அடிக்கிறோம். இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. கமாக்கு அப்புறம் எப்போவுமே ஒரு ஸ்பேஸ். நாலு இருபது பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு டாட். அடுத்து இங்கே பாருங்கள், அஞ்சு லைன் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருந்தாங்க இல்லையா, இதுக்கு கால்குலேஷன் ஆல்ரெடி போட்டிருந்தோம்ல, நம்ம முப்பத்தி மூணு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருந்தோம். இதுவும் அஞ்சு லைன் தான். அப்போ முப்பத்தி மூணாவது டிகிரிலேயே இதையும் அடிச்சிடுறோம். சரிங்களா? இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். இப்போ பள்ளி கல்வி இயக்குனர்னு அடிக்கிறீங்க, அடுத்த லைன்லேயே தான் லைன் அடிப்பீங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுன்னு அடிச்சிட்டிங்க, அதுக்கு அடுத்த லைனில் அடுத்த லைன் வந்து அந்த அடுத்த லைன்லேயே இதை அடிக்கணும். சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா பார்வை அடிக்கிறாங்க, இந்த பிப்ரவரி அப்படிங்கிறது ரெண்டாவது லைன் அடிக்கிறாங்க அப்படின்னா ஸ்பேஸ் விட்டு இந்த லைன் அடிக்கிறாங்க. இந்த லைனுக்கு இந்த லைனுக்கு இடையில ஸ்பேஸ் இருக்குது. அப்படி ஸ்பேஸ் விடக்கூடாது. சரிங்களா? ஸ்பேஸ் விடாமையே தான் இந்த லைன் வந்துட்டு அடிக்கணும். இருபது டு ஐம்பது மறந்துடாதீங்க. சரிங்களா? ரொம்ப தள்ளி போயிடக்கூடாது. அடுத்து பேராகிராஃப் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு பத்திக்கும் இடையே இடையிலையும் ரெண்டு ரெண்டு டிக் டபுள் டிக் விடணும். இங்கே டபுள் டிக் விட்டு நம்ம பத்தி ஆரம்பிக்கிறோம். பத்தி ஆரம்பிக்கிறப்போ அந்த பேராகிராஃப் ஆரம்பிக்கிறப்போ அஞ்சு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சாவது டிகிரியில் ஃபர்ஸ்ட் லைன் ஆரம்பிக்கும். அடுத்த லைன் வரப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் பத்தாவது டிகிரியில் வந்துருவோம். சரிங்களா? ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது இல்லையா, இங்கே ஆணையிடப்பட்டுள்ளது அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது, ஒரு சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகுது, முழுமையடையுது.
ரெண்டு ஸ்பேஸ், ஸ்பேஸ் பாரில் ரெண்டு ஸ்பேஸ் விட்டு இதை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ இந்த பத்தி இந்த பேராகிராஃப் வந்து முடிஞ்சிருச்சு, இதோட முடிவெடுத்துள்ளதோட முடிஞ்சிருச்சு. டபுள் டிக் விடணும். சரிங்களா? டபுள் டிக் விட்டு இங்கே வரோமா, அஞ்சு ஸ்பேஸ் விட்டு பதினஞ்சாவது டிகிரியில் ரெண்டு புள்ளி ஒரு ஸ்பேஸ், அப்புறம் நீங்கள் அடிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? இங்கே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. அதாவது ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு ஹைஃபன் எண்பத்தி ஆறு அப்படி க்ளோஸ் பண்ணிடுங்க. உள்ளே எங்கேயுமே ஸ்பேஸ் வராது. அடுத்து டபுள் டிக். ஸோ இங்கே அஞ்சு ஸ்பேஸ் விடுறோம். பதினஞ்சாவது டிகிரியில் மூணு புள்ளி ஒரு ஸ்பேஸ், இந்த பத்தியை வந்து அடிக்கிறோம். அடுத்து டபுள் டிக் விடுறோம். பதினஞ்சாவது டிகிரியில் நாலு புள்ளி இங்கே ஒரு ஸ்பேஸ் விட்டு அடுத்து இதை அடிக்கிறோம். சரிங்களா? அடுத்து நாலு டிக் விடுறோம். நாலாவது டிக்கில் இதை அடிப்போம், பள்ளி கல்வி இயக்குனர். இதுக்கான கால்குலேஷன் என்ன? இதுக்கு எப்படி போடுவோம்? ரைட் சைடில் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவோம்? ரைட் சைடு மார்ஜின் என்ன? அறுபது. அறுபது மைனஸ் அதோட கவுண்டிங் பதினாறு, மைனஸ் பண்ணால் நாற்பத்தி நாலு. நாற்பத்தி நான்காவது டிகிரியில் பள்ளி கல்வி இயக்குனர் அப்படிங்கிறத அடிப்போம். சரிங்களா? அடுத்து டபுள் டிக் விடுறோம். இங்கே வரோம், பத்தாவது டிகிரி பெறுநர். அடுத்த லைனில் அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள் அப்படிங்கிறத அடிக்கிறோம். டபுள் டிக் விடுறோம். மறுபடியும் பத்தாவது டிகிரியில் நகல் அனைத்து மேல்நிலை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அப்படிங்கிறத அடிக்கிறோம். பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அப்படின்னு அடித்து இந்த கடிதத்தை நம்ம அடித்து முடிக்கிறோம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு என்ன கொஷின் பேப்பர்ஸ் போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுங்கள். இனி அடுத்து வர வீடியோக்களில் சந்திக்கலாம். Thank you friends.
இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.